டிவி வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து Padava மூவி பத்தியான டீடைல் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். ஸோ இந்த படத்துல யார் யார் நடிச்சிருக்காங்கன்னா vimal பண்ணியிருக்காரு, soori பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தேவதர்ஷினி, வினோதினி மேம், வில்லனா நம்ம கேஜிஎஃப் ராம் அவர்கள் பண்ணியிருக்காங்க, சூப்பர் குட் சுப்பிரமணி, அப்புறம் இந்த விஜய் டிவி ராமர். ஸோ இந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் வந்து இந்த படத்துல பண்ணியிருக்காங்க. இது வந்து கே வி நந்தா டைரக்ஷன்ல வந்து இந்த படம் எடுத்திருக்காரு. ஸோ இந்த படத்தோட முக்கியமான கதை என்னன்னா, ஒரு வந்து vimal இதுல வந்து வேலன், இதுல அவருடைய பேர் வந்து வேலன். அவர் வந்து மலேசியால இருந்து திரும்ப அவருடைய சொந்த ஊருக்கு வராரு. ஏன்னா வந்து ஆல்ரெடி அவங்க ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இவரை வந்து கை காசு கொடுத்துதான் வந்து மலேசியாவுக்கு வேலைக்கு அனுப்பி விட்டாரு. Because அவர் ரொம்ப ஒரு ஊர்ல வந்து யாருமே நிம்மதியா இருக்க விடல. soori கூட சேர்ந்து ரொம்ப அராஜகம் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ திரும்ப அங்க போன அப்புறம் அவருக்கு வேலையில இருந்து தூக்கின பிறகு திரும்ப சொந்த ஊருக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுறாரு. ரொம்ப எப்படி சொல்றது, கல்லு கொண்டு எறிவாங்க, அசிங்க அசிங்கமா திட்டுவாங்க, எனக்கு ஊருக்கு போறதுக்கே ரொம்ப பயமா இருக்கு இப்படி யோசிச்சுட்டே வரும்போது வந்து பார்த்தா ஊருக்கு போனா எல்லாரும் அவரை வந்து தலையில நல்லா தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. நல்லா இந்த ட்ரம்ஸ் போடுறது இந்த மாதிரி எப்படி கொண்டாடுறாங்க, அவருக்கு ஒண்ணுமே புரியல. ஸோ இதுதான் இந்த படத்துல வந்து ஒரு ட்விஸ்ட் இங்க ஒண்ணு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஊருக்கு பிரசிடென்ட் ஆகுறாரு. அதுக்கப்புறம் வந்து நாட்டு அந்த மக்கள் அந்த ஊர் மக்களோட சேர்ந்து வந்து இந்த கருவேலன் மரத்தை வந்து அகற்றாரு. இதுதான் இந்த படத்தோட கதையே. இந்த படத்தோட நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் பத்தி பார்க்கலாம். ஸோ இந்த படத்துல எப்படின்னா வாய்ஸ் தனியா போகுது, டப்பிங் பின்னாடி தனியா போய் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சுத்தமா லிப்சிங்க் ஆகலாம், அவங்க ஒண்ணு பேசுறாங்க, இங்க ஒரு டைலாக் போகுது, சுத்தமா வந்து எதுவுமே மேட்சே ஆகாத மாதிரி இருந்தது. ஸோ ஸ்கிரீன் விஷுவல்ஸ் வந்து சரியா பண்ணல அவங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த கிரீன் மேட் போட்டு எடுத்த சீன்லாம் வந்து ரொம்ப அப்பட்டமா தெரிஞ்சது. ரொம்ப எப்படி சொல்றது, ஒரு எடிட் பண்ண மாதிரி, ரொம்ப சாதாரணமா லோ பட்ஜெட்ல எவ்வளோ லோ போன்ல எடிட் பண்ண மாதிரி இருந்துச்சு உண்மையா சொல்லணும்னா. அது மட்டும் இல்லாம ஸ்கிரீன் பிளே அங்கங்க கோட்டை விட்டுருக்காங்க டேரக்டர். டேரக்டருக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் அனுபவம் தேவைன்னு நினைக்கிறேன். இந்த படத்துல வந்து லாஸ்ட்ல vimal கூட வந்து ஒரு பிரஸ் மீட் நடக்கும். அப்போ ஒரு ஃபேமிலி வந்து உட்காந்து பாக்குற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அது கூட வந்து ரியலிஸ்டிக்காவே இல்லை, ஏதோ ஒரு இமேஜ் கூகுள்ல இருந்து ஒரு இமேஜ் எடுத்து டவுன்லோட் பண்ணி இன்சர்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. அதுவும் கிளியரா கூட இல்லை, ரொம்ப வந்து ரொம்ப இதுவா தெரிஞ்சிருந்துச்சு. அது வந்து ஒரு விஷுவல் கிளியரா நல்லாவே இல்ல, சுத்தமா மூஞ்சில அடிச்ச மாதிரி இருந்தது ஹானஸ்டா சொல்லணும்னா. அப்புறம் லாஸ்ட்ல படம் முடியும் போது வந்து பத்து கோடி ரூபாய் வந்து அவருக்கு கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் காமிச்சாங்க. ஆனா அந்த பத்து கோடி வாங்கினாரா, அந்த பத்து கோடி வச்சு என்ன பண்ணாரு, அந்த ஊர் மக்களுக்கு என்ன நல்லது பண்ணாரு, அந்த விஷயமும் ஒரு கிளியராவே அவங்க காமிக்கல. அதை வந்து இன்னும் கொஞ்சம் வந்து அவர் காமிச்சிருந்தாங்கன்னா அந்த சீன் கொஞ்சம் நல்லா மனசுல நல்லா இருந்திருக்கும், மனசுல ஒட்டவே இல்லை. அதுக்காக தான் சொல்றேன், டேரக்டருக்கு வந்து உண்மையாலே வந்து அனுபவம் தேவைதான் இந்த படத்திற்கு. ஏன்னா எனக்கு அவ்வளவா ஹானஸ்டா சொல்லணும்னா கருத்துள்ள படம் தான், ஆனா இருந்தாலும் விஷுவல் சரியா இல்ல. இவ்வளோ ஒரு பட்ஜெட் கொடுத்து இந்த படம் பண்றாங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு லிப்சிங்க்கு அந்த வாய்ஸ் கரெக்டா மேட்ச் ஆகுதா அதையாவது பண்ணிருக்கலாம். பாட்டு வந்து ஒன்றும் பெருசா சொல்லிக்கிற மாதிரி இல்ல, நார்மலா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஹீரோயினுக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கலன்னு சொல்லியிருந்தேன். சும்மா ஒரு ரெண்டு சீன் தான் வந்துட்டு போறாங்க, அது ஹீரோயினே தேவையில்லாம இருந்திருக்கலாம். செகண்ட் ஹாஃப்ல ஏதோ காட்டியிருந்தாங்க, பட் வந்து இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அந்த லவ்வையும் வந்து கொஞ்சம் அழகா காமிச்சிருக்கலாம். சும்மா வந்து இப்படி ரெண்டு டியூட் ஆடுறது, ரெண்டு பாட்டுல இப்படி பண்றதை விட அது இன்னும் அழகா காமிச்சிருந்தா அந்த கிராமத்து அந்த காதல் அது வந்து இன்னும் அழகா இருந்திருக்கும். இல்லைன்னா கே ஜே ராம் அவர்கள் பண்ணியிருக்காங்க. சோ அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட வந்து இந்த படத்துல வந்து நடிக்க வச்சிருக்காங்க. ஆனா அவருக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுக்காத மாதிரியே இருந்தது. ஏன்னா ஒரு பயங்கர வந்து ஒரு வில்லனிசம் அந்த மாதிரி வந்து சூப்பரா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்த ஃபைட் சீன்ல இருந்து எல்லா சீனும் சொல்றேன். ஆனா அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை வந்து எனக்கு தெரிஞ்ச வேற யாராவது ஆர்டிஸ்ட போட்டிருந்தா கூட உங்களுக்கு படத்தோட பட்ஜெட்டுக்காவது கம்மியா இருக்கும். மலேசியால வந்து நம்ம vimal கூட வந்து ராமர் தான் இருக்காரு. சோ ராமர்னாலே வந்து ஒரு ஃபன் என்டர்டைன்மெண்ட் தான் விஜய் டிவில, அதுவும் ரொம்ப வருஷமா இருக்காரு. காமெடிக்கு தான் இவர் வந்து அவ்வளோ ஃபேமஸ். ஆனா வந்து இந்த படத்துல வந்து ராமரோட காமெடியா கொஞ்சம் கொடுத்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமோன்னு எனக்கு தோணி இருக்கு. சோ அந்த கிரீன் மேட் போட்டு எடுத்ததும் ராமருக்கு அது சரியா வரல. இதுவும் அந்த டேரக்டரை தான் சேரும். ராமரையும் ஒழுங்கா யூஸ் பண்ணல, வில்லனையும் ஒழுங்கா யூஸ் பண்ணல, கொஞ்சம் வாய்ஸ் விஷுவல்ஸையும் கரெக்டா பாத்துருக்கலாம். ஸோ இவ்வளவு பட்ஜெட்ல போட்டு நம்ம படம் பண்றோம்னா அது மக்களுக்கு வந்து ஒரு கரெக்டான ப்ரொசீஜர்ல கொடுக்குறோம் நம்ம தான் பார்க்கணும். ஆனா அது கொஞ்சம் மக்கள் கிட்ட வந்து கொஞ்சம் கேட்ச் ஆகலன்னு தான் என்னோட ஒப்பீனியன். ஸோ இதுல வந்து soori வந்து காமெடி வந்து சூர்யா வந்து சொல்லவே தேவையில்லை. இப்போ வந்து soori வந்து எல்லா படத்துலயும் ஹீரோவா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ சூரியோட காமெடி வந்து மிஸ் பண்றவங்களாம் கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கலாம். சூரியோட காமெடி எல்லா இடத்துலயும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அது vimal soori ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ற காமெடி எல்லாம் வேற லெவலா இருந்துச்சு. ஸோ தேட்டர்ல ஃபுல்லா எல்லாம் சிரிச்சிட்டே தான் இருந்தோம். அது மட்டும் இல்லாம சு பரோட்டா சூரியன்ற பேர் போய் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா வந்து Padava சூரியன் வரலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா பண்ணியிருந்தாரு. அடுத்தது வந்து சூப்பர் குட் சுப்பிரமணி அவர்கள் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. அவர் வந்து ஒரு விவசாயியா பண்ணியிருப்பாரு. நான் விவசாயமே பண்ண முடியாத ஒரு கிராமத்துல நான் விவசாயம் பண்ணுவேன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்கு கொடுத்த அந்த ரோலை வந்து சூப்பரா ரொம்ப அருமையா பண்ணியிருந்தாரு. மக்கள் கிட்ட வந்து அது ரொம்ப டச்சிங்கா ஒரு கனெக்ஷனோட இருந்தது. அவரு வந்து சாகுறப்போ அந்த விவசாயம் பண்றப்போ அந்த சீன்லாம் நமக்கே ரொம்ப எமோஷனலா இருந்தது. அவரை பத்தி அவர் ஆக்டிங் வந்து சொல்லவே வேணாம், ரொம்ப அழகா பண்ணியிருந்தாரு இந்த படத்துல. சோ இந்த படம் வந்து ஒரு கருத்துள்ள படம் தான் சொல்லலாம். இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து எல்லாருமே இந்த படத்தை போய் பார்க்கலாம். ஏன்னா வந்து ஒரு நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயம் தான் அது. கருவேலன் மரத்தினால வந்து பூமிக்கு அடியில இருக்க நீரெல்லாம் உரியும், அதனால நம்மளால விவசாயம் பண்ண முடியாது. சோ அந்த விஷயத்த வந்து இந்த படத்துல வந்து அழகா சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல சோசியல் மெசேஜ் இருக்க ஒரு படம் தான். பட் இன்னும் வந்து நீங்க இது கொஞ்சம் எமோஷனலா மக்களோட இன்னும் கனெக்ட் பண்ற மாதிரி கொண்டு போயிருக்கலாமோ எனக்கு தோணுது. வந்து நல்ல சோசியல் மெசேஜ் படம் தான். இந்த படத்துல எனக்கு ஹானஸ்டா சொல்ல போனோம்னா காமெடி நல்லா காமிச்சிருக்காங்க, லவ் அதிகமா காட்டல, எமோஷனல் கனெக்டிவிட்டி அதை கொஞ்சம் ஒழுங்கா காமிச்சிருக்கலாம். ஸோ டேரக்டர் வந்து இன்னும் கொஞ்சம் டச்சிங்கா மூவி எடுத்திருந்தா அது கண்டிப்பா வந்து நிறைய பேர் வந்து பார்க்கக்கூடிய படமா இருக்கும், சூப்பர் ஹிட் கொடுத்துருக்கும். ஸோ நான் திரும்பவும் அதான் சொல்றேன், டைரக்ஷன் கொஞ்சம் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம், டைலாக்ஸ் இன்னும் கொஞ்சம் அழகா எழுதி இப்படி ஒரு நல்ல ஸ்கிரிப்டை கொண்டு போயிருந்தா எமோஷனல் கனெக்டிவிட்டியோட ஒரு ஸ்கிரிப்ட் வந்திருக்கும்ன்றது வந்து என்னோட கருத்து. நீங்க அந்த படத்தை பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.